ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். திமுக அரசு வந்து மகளிரை வந்து ஃபோர்ஸ் பண்ணி அவங்க மனசில் இடம் பிடிக்கணும்னு சொல்லிட்டு போன எலெக்ஷனுக்கு பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், அது வந்து என்னுடைய சகோதரனுடைய சீர் அப்படின்னு நினச்சிக்கோங்கன்னு சொல்லி ஒரு பில்டப் கொடுத்தாரு. ஆனால் ஆட்சிக்கு வந்து ரெண்டரை வருஷம் கழிச்சு தான் என்ன செஞ்சார், ஆயிரம் ரூபா கொடுத்தாரு. அதுவும் எல்லாருக்கும் கொடுக்கல, ஒரு ஃபில்ட்ரு பண்ணிட்டார் யார் யாருக்கு கொடுக்கலான்னு. அதுக்கப்புறமா எலெக்ஷன் நெருங்கும்போது என்ன செஞ்சார், இன்னும் ஒரு லிஸ்ட்டு தயார் பண்ணியிருக்கிறோம், அதை நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதாவது திமுகனாலே ஊழல் தான், திமுகனாலே தேவையில்லாத பிரச்சனை தான். எப்படியெல்லாம் மக்களை ஏமாத்துறதுங்கிறதுல அவங்க டாக்டரேட் வாங்கியிருக்கிறாங்க. கருணாநிதி என்ன சொன்னார், எல்லாருக்கும் ரெண்டு ஏக்கர் நிலம்னாரு. அப்புறமா ஒவ்வொருத்தருக்கும் கலர் டிவின்னார். அதோட உள்ளர்த்தம் என்னங்கிறது நமக்கு அப்போ தெரிஞ்சுதா தெரியலையா தெரியல. அதுக்கப்புறமா மாதம் மாதம் ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் இரநூத்தம்பது ரூபா அவங்க குடும்பத்துக்கு என்னது மொய் எழுதும்படியாக ஆயிடுச்சு. ஆமாம், ஏன்னா cable T V, Sun T V, Kalaignar T V இந்த மாதிரி அத்தனையும் என்ன செஞ்சாங்க, கருணாநிதி இந்த டிவியை கொடுத்து போட்டு சப்ஸ்கிரிப்ஷனை வாங்கிட்டார். அது எவ்வளோ ஒரு பெரிய ராஜதந்திரம்னு தான் சொல்லணும். இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி நான் மட்டும் என்ன இளிச்சவாயனா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுருக்கிறாரு, மகளிருக்கு தானே நீ ஆயிரம் ரூபா கொடுத்த, நான் அதே மகளிருக்கு ரெண்டாயிரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஆண்களுக்கும் நாங்கள் கொடுப்போம், பேருந்து பெண்களுக்கு மட்டும்தானே திமுக அரசு வந்து இலவச பயணத்துக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க, நாங்கள் வந்தால் ஆண்களுக்கும் இலவச அனுமதி பஸ்ஸில் கொடுப்போம். அதாவது நாடு நாசமாக போகுது, அதை பற்றியெல்லாம் நமக்கு கவலை இல்லை. இலவசங்களை அறிவித்து அதுக்கப்புறமா எலெக்ஷனில் ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்த பிறகு கொடுக்குறோமோ கொடுக்கலையோ அதை அப்புறம் பார்த்துக்கலாம். கடைசியில் ஒரு நாலு மாதம் இருக்கும்போது என்ன செய்யலாம், நிறைவேற்றி விடலாம். ஒரு மாதம் ஆயிரரூவா மகளிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டரை வருஷம் கழித்து கொடுத்த மாதிரி நாமளும் ஆண்களுக்கு ரெண்டாயிரம் தரோம், ஆயிரம் தரோம் அப்படின்னு அடித்து விட்டு கடைசியில் ஜெயித்ததுக்கப்புறமா எப்பவும் போல் உனக்கும் பேப்பே உங்கள் அப்பனுக்கும் பேப்பே சொல்லிடலாம் அப்படிங்கிற பிளானில் தான் பழனிசாமி இருக்கார். அதாவது பெண் பாவம் பொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து நாம் என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, ஆண் பாவம் மிக மிக பொல்லாதது அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கு. அதனால் தயவுசெய்து ஆண்களே, நீங்கள் ஆண்களை வந்து எக்காரணம் கொண்டு அரசியல்வாதிகள் பழிச்சிடாதீங்க. ஏன்னா ஆண்களை வச்சு தான் உங்கள் ச உங்கள் சர்க்காரே ஓடுது. அவன் வந்து அவ்வளோ தூரம் குடிக்கலைன்னா உங்களுக்கு பத்து பைசா ஆட்சி நடத்துறதுக்கு பைசா கிடைக்காம போயிடும். பெண்கள் என்ன தான் கரடியாக கத்துனா கூட என் புருஷனை நான் கண்ட்ரோல் பண்ணுறேன், இனிமேல் குடிக்க விட மாட்டேன்னு தலைகீழ நின்னாலும் அவன் குடி குடிகார பையன் கேட்க போகிறதில்ல. அதே மாதிரி இந்த ஏரியாவில் நாங்கள் இருக்கிற இடத்துல டாஸ்மாக் வைக்கப்படாது அப்படின்னு சொல்லி பெண்கள் போராடினா கூட ஆண்கள் வந்து அதை எப்படி அவங்க சொல்லிட்டா நீங்கள் அடைச்சிருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த இடத்துல சாராய கடையை ஓப்பன் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. ஒருவேளை பெண்களோடது உறுதியாயிடுச்சுன்னு சொன்னால் என்ன செய்வாங்கன்னா, அதுக்கப்புறமா ஏதாவது காரணத்தை சொல்லி அவங்க வேண்டாத வேலையெல்லாம் பண்ணுவாங்க. அதுபோல் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. நாம் என்ன செய்யணுன்னா, இந்த திமுக ஆட்சியை நம்பக்கூடாது. அதனால் எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் திமுகவுக்கு அகெயின்ஸ்டாக நம்ம நடக்கலாம். இந்த தடவை கண்டிப்பாக திமுகவுக்கு ஓட்டு போடவே போடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.